saattai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த 2017ஆம் ஆண்டு கேரள திரைத்துறையை உலுக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இல்லை அதை மட்டும் சொல்ல முடியாது, ஏன் தென்னிந்தியாவே உலுக்கிய ஒரு சம்பவம்னு சொல்லலாம். ஒரு பிரபல நடிகை வந்து கொடுத்த ஒரு பாலியல் புகார். இந்த பாலியல் புகாரில் மலையாளத்தை சேர்ந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற அறியப்படுற ஒரு நடிகர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் 6 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த சம்பவம் குறித்து அந்த நேரத்தில் கேரள திரைத்துறை மிகவும் பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்தது. தென்னிந்திய திரைத்துறை மிக பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்தது. அந்த வழக்கோட விசாரணை 8 ஆண்டுகள் நடைபெற்று இன்று வந்து அதற்கு தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பில் என்ன சொல்றாங்க, அந்த வழக்கோட பின்னணி என்ன, அந்த நடிகை கொடுத்த புகார் என்ன அப்படிங்கிறத இந்த தொகுப்புல பார்ப்போம். இந்த தீர்ப்பு பற்றி பார்க்குற முன்னாடி அந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படிங்கிற சொல்லி பார்ப்போம். 2017ஆம் ஆண்டு ஒரு நடிகை, பிரபலமான நடிகை, அவங்க வந்து காவல்துறையில் போய் ஒரு வழக்கு வந்து பதிவு பண்ணுறாங்க. என்ன வழக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து திருச்சூர்ல இருந்து படப்பிடித்து முடித்து கொண்டு நான் என்னோட வீட்டுக்கு வந்து போயிட்டு இருந்தேன். அப்போ ஒரு 6 பேர் என்னோட காரை வழிமறித்து காரில் கடத்தி கொண்டு போய் என்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. எனக்கு என்னுடைய ஓட்டுநர்கள் உதவியாளர் மீதும் சந்தேகமாக இருக்குது, அவங்களும் இந்த குற்றத்தில் வந்து ஈடுபட்டிருக்கலாம் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த நடிகை யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிரபலமான நடிகை. அவங்க வந்து தமிழ் சினிமாலையும் நடிச்சிருக்காங்க. கேரளான்னு சொல்லிட்டு ஒரு 80க்கு மேற்பட்ட படங்களில் வந்து தென்னிந்திய நடிகர்களுடன் வந்து நடிச்சிருக்காங்க. முக்கியமாக மிகப்பெரிய நடிகர்கள் கூடயும் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. தமிழ் சினிமாவில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் கூடயும் நடிச்சிருக்காங்க. கேரளாவில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் கூடயும் அவங்க வந்து நடிச்சிருக்காங்க. அந்த நடிகை வந்து இந்த வழக்கு வந்து பதிவு செஞ்சோடனே கேரள திரைத்துறை வந்து பரபரப்பை ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் தென்னிந்திய திரைத்துறை முழுவதும் வந்து பரபரப்பில் ஏற்படுத்துது. முக்கியமான நடிகர்கள் இதில் வந்து இருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வந்து எழுது. அவங்களும் முக்கியமான சில நடிகர்கள் இதில் இருக்கிறாங்கன்னு சொல்லி வழக்கு பதிவுலையும் வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்ததுல ஒரு 6 பேர் வந்து முதற்கட்ட விசாரணையில் வந்து கைது செய்யப்படுறாங்க. அந்த நடிகையோட ஓட்டுநர் மார்டின், அது மட்டும் இல்லாமல் விஜயம் அப்படிங்கிற ஒருத்தர், சலீம் அப்படிங்கிற ஒருத்தர், அதன் பின்பு வந்து முக்கியமான A1 குற்றவாளியாக பல்சர் சுனில் அப்படிங்கிறவர் வந்து கைது செய்யப்படுறாரு. இவர் தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தியதாக வந்து கருதப்படுது. இந்த பல்சர் சுனில் அப்படிங்கிறவருக்கு இந்த திட்டத்தை தீட்டி கொடுத்தது கேரளாவை சேர்ந்த மலையாள சூப்பர் ஸ்டார் அப்படின்னு அறியப்படுற திலீப் அவர்கள் இந்த திட்டத்தை வந்து தீட்டி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மீது அந்த நடிகை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. காவல்துறையும் இந்த வழக்கு விசாரணையில் அவர் மீது குற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சு அவரையும் வந்து கைது பண்றாங்க. கைது பண்ணி இந்த விசாரணை வந்து வேகமாக சென்று கொண்டிருந்தது. கடந்த 8 ஆண்டு காலமாக இந்த விசாரணை வந்து நடந்து கொண்டிருந்தது. திலீப் அப்படிங்கிற நபர் வந்து மலையாளத்துல பல படங்களை வந்து நடிச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிறு வயதிலிருந்தே அவர் மலையாள திரைத்துறையில வந்து பயணப்பட்டுட்டு இருந்திருக்காரு. பல படங்கள்ல முக்கியமான படங்களை நடித்ததுனாலே மக்கள் வந்து பெரும் ஆதரவு வந்து அவர் கொடுத்துருக்காங்க. அவர் எதற்காக இந்த குற்றத்தில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து விசாரணையின் போது 2017 காலகட்டத்தில் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லப்பட்டது. என்னன்னா, அந்த கடத்தப்பட்ட நடிகைக்கும் இந்த நடிகருக்கும் ஆல்ரெடி ஒரு முன்பகை இருந்தது, அதுதான் முக்கியமான காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தரப்புல வந்து சொல்றாங்க. கடந்த 2017ஆம் ஆண்டு ஊடகங்களில் வந்த செய்தி வந்து இது என்ன செய்தின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மஞ்சு வாரியார் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், தமிழ் துறையில பல படங்கள்ல வந்து நடிச்சிருக்காங்க. அவங்க தான் திலீப் அவர்களுடைய மனைவி. திலீப்பும் இவங்களும் கணவன் மனைவியாக இருந்திருக்காங்க. இவங்க 2 பேரும் இணைந்து அந்த பாதிக்கப்பட்ட பிரபலமான நடிகை அவங்க கூட இணைந்து ஒரு ரியல் எஸ்டேட் தொழிலில் வந்து ஈடுபட்டிருக்காங்க.
ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கும்போது மஞ்சு வாரியருக்கும் அவர்களுக்கும் இடையே வந்து நல்ல நட்பு வந்து இருந்திருக்கு. அந்த நேரத்தில் இந்த திலீப் அப்படிங்கிற நடிகர் வந்து காவியா மாதவன் அப்படிங்கிற ஒரு பெண்ணுடன் வந்து தொடர்புல வந்து இருந்திருக்காரு. காதல் வயமும் பட்டிருக்காரு. இது வந்து அந்த பிரபலமான நடிகைக்கு வந்து தெரிந்தது. அதன் பின்பு அதை வந்து மஞ்சு வாரியர் அவர்கள்ட்ட அந்த பிரபலமான நடிகை வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி உன்னுடைய கணவர் வந்து அந்த பெண்ணோட தொடர்புல இருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரிய வருது, நீ இதை கொஞ்சம் விசாரி, நீ என்னன்னு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பின்பு மஞ்சு வாரியர் அவர்கள் திலீப் அவர்களோட பல தடவை வந்து சண்டை போட்டதாக வந்து சொல்லப்படுது. அதன் பின்பு மஞ்சு வாரியரும் திலீப் அவர்களும் விவாகரத்தும் ஏற்பட்டது. இந்த விவாகரத்துக்கு முதன்மையான காரணமாக வந்து அந்த நடிகை தான் இருப்பாங்க அப்படின்னு அவருக்கு வந்து தோணியிருக்கு. அதுவே ஒரு மோட்டிவாக வந்து எடுத்துக்கிறாரு. அதன் பின்பு பல ஆண்டுகள் போது அவர் வந்து காவியா மாதவன் அவர்களையும் வந்து கல்யாணம் செஞ்சு கொள்றாரு திலீப். ஆல்ரெடி வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து இல்லை அப்படின்னு சொல்லி இவர் சொல்லிட்டு வந்ததை அதுக்கப்புறம் வெளிப்படையாக சொல்லி நான் வந்து அவங்களை திருமணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி திருமணம் பண்ணிக்கிட்டாரு. ஆல்ரெடி இவங்க ரியல் எஸ்டேட் தொழில் பண்ணாங்களா, அப்போ சில இடங்களை வந்து வாங்கி போட்டிருக்காங்க. அந்த இடங்களை விற்கிறதுக்காண்டி இவங்க அதாவது அந்த பிரபலமான நடிகையோட கையெழுத்து வந்து தேவைப்பட்டிருக்கு. அதற்காக திலீப் அவர்கள் போய் அந்த பிரபலமான நடிகைகிட்ட வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது கையெழுத்து என்னால் போட முடியாதுன்னு சொல்லி அந்த நடிகை வந்து மறுத்ததாக சொல்லப்படுது. இதையும் மறுத்துட்டா, அதையும் சொல்லி கொடுத்துட்டா, நமக்கு எதுவுமே வந்து மிகப்பெரிய எதிரியா இருக்கிறா, இவளை ஏதாவது நம்ம பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகர் வந்து அந்த பிரபலமான நடிகை மீது ஒரு மோட்டிவ் எடுத்துக்கிறதாகவும் சொல்லப்படுது. அந்த முதல் பகைதான் இதற்கு முற்றும் முழுமையான காரணம்னு சொல்லி காவல்துறை அந்த நேரங்களில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால தான் அந்த பல்சர் சுனில் அப்படிங்கிறவருக்கு 50 லட்சம் ரூபாய் வந்து கொடுத்து அந்த நடிகையை வந்து நீங்கள் கடத்துங்க, கடத்தி பாலியல் வன்கொடுமை செஞ்சு அதை காணொலியாக எடுத்து எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதற்காக காணொலியாக எடுத்து அனுப்ப சொல்லியிருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பிரபலமான நடிகைக்கு திருமணம் ஆகுவா இருந்தது. திருமணத்தை செஞ்சு கொள்ள போகிற நபருக்கு இந்த காணொலியை அனுப்பி வைத்து அந்த பெண்ணை வந்து நாங்கள் பழி வாங்கிட்டோம், அந்த பெண்ணை இப்படி செஞ்சிட்டோம், அவளையா நீ திருமணம் செய்து கொள்ள போற அப்படிங்கிற மாதிரியான பல பழிவாங்கல் நடவடிக்கை மேற்கொள்ளலாம் அந்த நடிகர் திட்டம் போட்டு இதை வந்து செயல்படுத்தினார் அப்படின்னு சொல்லி 2017 காலகட்டங்களில் அந்த நடிகர் மீது பல புகார்கள் வந்து எழுந்துச்சு. பல பேர் பல விதமாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. காவல்துறை தரப்புலும் இதை வந்து சொன்னாங்க. இதுதான் முழு முதற் காரணமாக இருக்கலாம் அந்த நடிகை கைது செய்யறதுக்கு, இவர் தான் முக்கியமான குற்றவாளியாக இருக்கலாம்னு சொல்லி அந்த நேரத்தில் கருதப்பட்டது. ஆனால் இன்று வந்திருக்க தீர்ப்பு அதற்கு நேர் எதிராக இருக்குது. அந்த கேரளா சூப்பர் ஸ்டார் திலீப் அவர்கள் வந்து கைது செய்யப்படுறாரு காவல்துறையால். கைது செய்யப்பட்டு ஒரு 85 நாட்கள் வந்து சிறையில் வந்து இருக்கிறாரு. அதன் பின்பு ஜாமீன் எடுத்து வெளியே வந்தாரு. ஜாமீன் எடுத்து வெளியே வந்தவர் எனக்கும் அந்த குற்றத்துக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் நிரபராதின்னு நிரூபிச்சு காம்பேன்னு வந்து அவர் சபதம் எடுக்கிறாரு பத்திரிகையாளர் முன்னாடி. அதன் பின்பு முன்னாடியே நான் சொன்ன மாதிரி 8 ஆண்டுகள் வந்து விசாரணை போது விசாரணையோட முடிவில் இன்று வந்து இவர் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. இவர் எப்படி குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி பல பேர் பல கேள்விகள் எழுப்பிட்டு இருக்காங்க. இருந்தாலும் நீதிமன்றம், எர்ணாகுளம் நீதிமன்றம் இன்னைக்கு வந்து என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, A1 குற்றவாளியாக பல்சர் சுனில் அப்படிங்கிறவர் கருதப்படுறாரு. A2, A3, A4, A5ன்னு சொல்லிட்டு முதல் 6 குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் பின்பு உள்ள A7, A8 இவங்க 2 பேருமே குற்றவாளிகள் கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து விடுவிச்சிருக்கு. இந்த நடிகர் திலீப் அப்படிங்கிறவர் A8 குற்றவாளியாக வந்து கருதப்படுறாரு. A7 குற்றவாளி அவருடைய நண்பர் சரத். இந்த 2 பேருமே இந்த குற்றத்தில் ஈடுபடல, போதியமான ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து விடுதலை பண்ணியிருக்காங்க. ஆதாரம் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அவங்கள வந்து 2 பேருமே விடுவிச்சிருக்காங்க. மீதி யார் யாருக்கு என்னென்ன தண்டனை அப்படிங்கிறது டிசம்பர் 12ஆம் தேதி நீதிமன்றம் வந்து முழு தீர்ப்பையும் வெளியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த குற்ற வழக்கோட முதல் A1 குற்றவாளியாக கருதப்படுறது பல்சர் சுனில் அப்படிங்கிற நபர் தான். இந்த நபருக்கு 50 லட்சம் ரூபாய் அந்த திலீப் என்ற நடிகர் வந்து கொடுத்ததாக சொல்லப்பட்டது. அந்த நபர் வந்து பல நபர்கள் கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. இந்த மாதிரி அந்த பெண்ணை, அந்த நடிகையை வந்து கடத்தணும் அப்படிங்கிற மாதிரி. அதற்கு முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டதே அந்த நடிகையோட டிரைவர் தான். அவங்க தான் இந்த பாதையில் நான் வந்து வாரேன், இந்த இடத்துல நான் வந்து நிப்பாட்டுவேன், இங்கே வந்து நீங்கள் வந்தீங்கன்னா சரியா இருக்கும் போன்ற தகவல்களை அந்த குழுவுக்கு கொடுத்ததே, அந்த கும்பலுக்கு கொடுத்ததே அந்த நடிகையோட டிரைவராக தான் இருந்திருக்காரு. அவரும் இந்த வழக்கில் வந்து A2 குற்றவாளியாக சேர்க்கப்பட்டிருக்காரு. அந்த நடிகை வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு வந்து ஒரு ஊடக சந்திப்பில் வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இந்த சம்பவம் வந்து மிகப்பெரிய மன வருத்தத்தை வந்து கொடுத்துச்சு. நான் வந்து என்னோட இணையதளங்களே, என்னோட சோசியல் மீடியாக்களே நான் சிரிச்ச மாதிரி புகைப்படங்களை வந்து வெளியிட்டு இருக்கேன். ஆனால் என்னுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நரக வாழ்க்கையாக இருக்குது. நான் இந்த வழக்கை வந்து கொடுக்க மாட்டேன்னு தான் அவங்க வந்து நினச்சாங்க. நான் வந்து ஒரு பிரபலமான நடிகையாக இருக்கிறேன், நான் எப்படி இந்த வழக்கை வந்து கொடுப்பேன், நான் இதை வந்து மூடி மறைச்சிடுவேன்னு அவங்க நினச்சாங்க. ஆனால் அது நடக்கக்கூடாது, எல்லாருக்கும் யாரும் இந்த மாதிரி பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இந்த வழக்கு வந்து கொடுத்தேன்னு சொல்லி அவங்க கடந்த 2022ஆம் ஆண்டு ஒரு தனியார் இதழுக்கு அளித்த பேட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வழக்கோட தீர்ப்பு தான் இப்போ வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இவர் வந்து 50 லட்சம் ரூபாய் கொடுத்ததாகவும் தகவல் இருக்குது. அந்த பல்சர் சுனிலும் இந்த நடிகரும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் அந்த நேரத்தில் வந்து ஊடகங்களில் வந்து வெளியானது. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான மோட்டிவ் இவருக்கு இருக்க வேண்டிய காரணமும் இருக்குது. ஏன்னா முன்னாடி சொன்ன மாதிரி அந்த காதல் விவகாரத்தை சொல்லி கொடுத்ததா இருக்கணும், இல்லை ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் கையெழுத்து போட மாட்டேன்னு இந்த நடிகை சொன்னதுன்னு சொல்லிட்டு எல்லா காரணங்களும் இருக்கும்போதும் அந்த நடிகர் எப்படி குற்றவாளி இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் எப்படி ஒரு தீர்ப்பை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைய காலகட்டத்தில் பல நபர்கள் பல கேள்விகளை வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் அப்போ கைது செய்யப்பட்ட போது கேரள திரைத்துறையை அதிர்ந்து தான் போனது. ஏன் இவரை கைது பண்ணும்போது கேரள திரைத்துறையை அதிர்ந்ததுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அங்கே அம்மான்னு ஒரு நிறுவனம் இருக்குது. அம்மா அப்படிங்கிறது தான் கேரள நடிகர் சங்கங்களோட பெயராக இருக்குது. அந்த நிறுவனங்களுடைய செக்ரட்டரியாக வந்து இவர் வந்து செயல்பட்டு இருந்திருக்காரு. இவரை கைது பண்ணோன்னே கேரளாவில் வந்து பல இடங்களில் படப்பிடிப்பில் இருந்த முக்கியமான நடிகர்கள் எல்லாமே படப்பிடிப்பை வந்து ரத்து செஞ்சுட்டு மம்முட்டி அவர்கள் வீட்டில் கூடி அடுத்த கட்டமாக நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பல பேச்சுவார்த்தை நடத்தி அந்த நடிகரை வந்து அங்கே இருந்து நீக்கியிருக்காங்க, பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சங்கத்தோட அடிப்படை உறுப்பினர் பதவியிலும் இருந்து நீக்கியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் மக்கள் கொண்டாடிய பிரபலமான நடிகராக வந்து இவர் இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவருடைய 3 படங்கள் வந்து வெளியாகாமலே போயிருக்கு. 100 கோடி ரூபாய் இவரை வைத்து படம் தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் நஷ்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அப்படி வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த சம்பவத்துக்கான தீர்ப்பு வந்து இன்னைக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. இவர் வந்து குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்லி விடுவிக்கப்பட்டிருக்கிறது பெரும் அதிர்ச்சியை தான் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இவர் கைது செய்யும் போது இவருக்கு ஆதரவாக இல்லாமல் இவருக்கு எதிர்ப்பாகவே பல இடங்களில் பல மாணவர்கள் இயக்கங்கள், பல இளைஞர் இயக்கங்கள்னு சொல்லி பல பேர் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டாங்க. இவருடைய உருவ பொம்மைகள்லாம் கேரளாவில் வந்து எரிக்கப்பட்டது. அப்படி ஒரு முக்கியமான குற்றவாளியாக கருதப்பட்ட திலீப் அவர்கள் குற்றவாளியே இல்லை அப்படின்னு, ஆதாரங்கள் இல்லை அப்படின்னு சொல்லி விடுவித்திருப்பது உண்மையிலே வந்து மிகப்பெரிய அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. பல நபர்கள் பல கருத்துக்களை வந்து பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து பல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி இவர் மீதும் சில குற்றச்சாட்டுகள் இருக்குது. குறிப்பாக வந்து சமீபத்தில் வந்து இவர் வந்து கேரளாவுடைய முதலமைச்சருக்கு ஒரு கடிதம் எழுதினாவும் சொல்லப்படுது கேரளா வட்டாரங்கள். இந்த வழக்கிலேயாவது ஒரு 6 நபர்கள் குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வந்து வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த 6 நபர்களுக்கு தண்டனை கொடுப்பதும் உறுதியாயிருக்கு. ஆனால் ஒரு 2 மாதங்களுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு வந்து வெளியானுச்சு. அது தமிழ்நாடு முழுக்க பரபரப்பும் ஏற்படுத்தி இருந்துச்சு. தஸ்வந்த் என்ற ஒரு அயோக்கியன் வந்து ஒரு சிறுமியை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருந்தான். அது மட்டும் இல்லாமல் அந்த தஸ்வந்தனுடைய அவனுடைய அம்மாவே அவன் வந்து கொன்றிருந்தான். இந்த வழக்கில் போதிய ஆதாரம் இல்லைன்னு சொல்லி அவனை வந்து நீதிமன்றம் வந்து விடுதலை செஞ்சிருந்தது. அது வந்து மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. பல அரசியல் கட்சி தலைவர்கள் இது வந்து நம்ம வந்து பெண்கள் பாதுகாப்புன்னு பேசிகிட்டு இருக்கோம், குழந்தைகளோட பாதுகாப்புன்னு பேசிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு அயோக்கியனை வந்து விடுதலை பண்ணது நம்ம வந்து வெட்கி தலை குனிய வேண்டியது. அவனுக்கு எதிரான குற்றங்களை நம்மளால் நிரூபிக்க முடியாமல் போனது காவல்துறையோட தோல்வின்னு சொல்லி அந்த நேரத்தில் பல நபர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. இந்த நேரத்தில் தான் பொதுமக்களுக்கு சில கேள்விகள் எழுது அப்படின்னு சொல்லி பல நபர்கள் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி குற்றவாளிகள் ஆதாரங்கள் இல்லை, ஆதாரங்களை வந்து நிரூபிக்க முடியாமல் போவதனால விடுதலை செய்யப்படுவது எப்படி சரியான நீதியா இருக்கும்? இது வந்து சரியான நீதியாவே இருக்காது. அது தீர்ப்பாக வேணா இருந்துட்டு போகுமே தவிர பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதியா எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க. ஒரு ஆதாரத்தை நிரூபிக்க முடியாமல் காவல்துறை வந்து என்ன செய்யுது? ஒருவேளை குற்றவாளிகள் ஆதாரமே இல்லாமல் தப்பு பண்றாங்களா, இல்லை ஆதாரம் இருந்தும் காவல்துறையால் நிரூபிக்க முடியாமல் படுவது எந்த மாதிரியான ஒரு இதாக வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லி பொதுமக்கள் வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரியான நேரங்கள்லாம் சட்டம் வந்து சரியா செய்யப்படலையா, இல்லாட்டா சட்டத்தை வந்து மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியும் எழுது. இப்போ வந்து அந்த நடிகர் மீது பல ஆதாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி காவல்துறையும் சொல்லியிருந்தாங்க, ஊடகங்களும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவர் வந்து இப்போ நிரபராதியாக வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தஸ்வந்த் தான் இந்த குற்றத்தை செய்தான்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவனுக்கு எதிரான ஆதாரத்தை நம்ம நிரூபிக்க முடியாமல் அவனும் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெண்களுக்குரிய பாதுகாப்பு என்ன, குழந்தைகளுக்கான பாதுகாப்பு என்ன, முன்னாடியே சொன்ன மாதிரி சட்டத்தை மேம்படுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குதா அப்படிங்கிற கேள்வியை உங்கள் முன்னாடி வைக்கிறோம். இறுதியாக இந்த வழக்கு வந்து இன்று எர்ணாகுளம் நீதிமன்றத்தில் வந்து விசாரணைக்கு வந்தது. நீதிபதி அவர்கள் ஒரு 280க்கு மேற்பட்ட சாட்சியங்களிடம் வந்து விசாரணை நடத்தினார். அந்த விசாரணையின் போது பல சாட்சியங்கள் வந்து பிறல் சாட்சியாக மாறியதுனால இந்த நடிகர் வந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இந்த நடிகர் விடுவிக்கப்பட்ட பின்பு, தீர்ப்பு வந்த பின்பு அவர் பத்திரிகையாளர் வந்து சந்திச்சாரு. இந்த பத்திரிகையாளர் சந்திக்கும் போது எனக்கு தெய்வத்துக்கு தான் நான் நன்றி சொல்லணும், தெய்வம் வந்து எனக்கு துணையா இருந்துச்சு, உண்மை வென்றது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ற மாதிரி அவரும் சொல்லியிருந்தாரு. அதன் பின்பு இந்த வழக்கில் வந்து சதி இருக்குன்னு மஞ்சு வாரியர்கள் சொன்ன பின்பு தான் எனக்கு எதிரான சதி திட்டங்கள் வந்து தொடங்கியது. முக்கியமான குற்றவாளியுடன் இணைந்து காவல்துறை மேற்கொண்ட ஒரு பொய்யான நாடகம் தான் இது. இதை வந்து பல ஊடகங்களும் பல சமூக வலைதளங்களும் பயன்படுத்தி என்னுடைய பெயருக்கு எதிராக வந்து களங்கங்களை வந்து விளைவித்தாங்க. இந்த வழக்கில் வந்து நான் வெளியே வந்தது எனக்கு வந்து மகிழ்ச்சியாக இருக்குது.
என்னுடைய வாழ்க்கையில் கடந்த ஒரு 8 ஆண்டு காலம் அப்படிங்கிறது ஒரு கசப்பான ஆண்டுகளாக இருக்குது, ஒரு இருண்ட காலமாக இருக்குது. இந்த வழக்கின் மூலம் என்னுடைய பெயருக்கும் என்னுடைய புகழுக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கு தான் இவங்களால களங்கத்தை ஏற்படுத்த முடிஞ்சுச்சு. நான் வந்து குற்றவாளி கிடையாதுன்னு சொல்லி அவர் வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து வந்து பேசியிருக்காரு. இந்த வழக்கோட விசாரணை முடிந்ததுனால, இந்த வழக்கில் தீர்ப்பு வந்ததுனால கேரளாவில் திரைத்துறையினர் வந்து பெரும் மூச்சு விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மளால சொல்ல முடியும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.